பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. சங்கீதம் 20ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவர் உமது மனவிருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே ஒரு ஆசை இருக்கும், என்னுடைய விருப்பங்கள் நிறைவேறுமா, என்னுடைய விருப்பங்கள் நிறைவேறுமா, என்னுடைய யோசனைகள் நிறைவேறுமா என்று சொல்லி நாம் யோசித்து கொண்டே இருப்போம். நம்முடைய யோசனை எல்லாம் என்ன? என்னுடைய முயற்சி, என்னுடைய ஆலோசனைகள் எப்படியாவது வாய்த்தால் நல்லா இருக்கும், என்னுடைய மன விருப்பங்கள் நிறைவேறினால் நன்றாக இருக்கும் என்று சொல்லி நாம் யோசிப்போம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன்னுடைய மன விருப்பத்தை நான் நிச்சயமாய் உனக்கு நான் நிறைவேற்றுவேன், உன் ஆலோசனைகள் எல்லாம் நான் நிச்சயமாய் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் மன விருப்பத்தின்படி அவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். உங்களுடைய ஆலோசனைகளை கர்த்தர் நிறைவேற்றப் போகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் பார்க்கும் பொழுது ஆண்டவராக இயேசுவிடத்துல பலர் வந்தார்கள். பலர் வந்து அவரிடத்துல சுகத்தை பெற்றுக் கொண்டார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சிலருக்கு ஆண்டவர் கேட்கிறார், நான் உங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்கிறார், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். அவர்கள் அவர்களுடைய விருப்பங்களை சொன்ன பொழுது ஆண்டவர் அவைகளை நிறைவேற்றினதை நாம் பார்க்கிறோம். உதாரணமாக ஒரு குருடன் இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யாருமே அந்த குருடனுடைய சத்தத்தை கேட்கல. எல்லாரும் அவனை அலட்சியம் பண்ணுகிறார்களே, பேசாத பேசாதன்னு சொல்லி அவனை அதட்டினார்கள். ஆனால் அவனோ இயேசுவை நோக்கி கூப்பிட்டான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் அவனுடைய தாகத்தை ஆண்டவர் பார்த்தார், வாஞ்சையை பார்த்தாரு. பார்த்து நின்று அவனை அழைத்து வர சொல்லுகிறார். வந்தபோது நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவனுடைய விருப்பத்தை கேட்கிறான். அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே எனக்கு பார்வை வேண்டும் என்று சொல்லி. கர்த்தர் அவனுக்கு பார்வை கொடுக்கிறதை பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்கள் விருப்பத்தை கர்த்தர் கேட்கிறார். உங்கள் விருப்பம் என்ன? என் மகனே, என் மகளே, உன் விருப்பம் என்ன? நீ எதை வேண்டிக் கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய ஆலோசனைகள் என்ன? நான் நிச்சயமாக உன் விருப்பத்தை நான் உனக்கு கொடுப்பேன், உன் ஆலோசனைகளை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த நாட்களிலே நீங்கள் யோசித்த அந்த ஆலோசனைகள் எல்லாமே தோல்வியிலே முடிந்திருக்கலாம். ஆனால் இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், உன் ஆலோசனைகளை நான் நிறைவேற்றப் போகிறேன், உன் மனவிருப்பத்தின்படி உனக்கு நான் தந்தருளப் போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் 100% நிறைவேற்றப் போகிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவர் உனது மனவிருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவாராக என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா உம்முடைய பிள்ளைகள் எதை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, என்ன ஆண்டவரே அப்பா எதை குறித்து ஆண்டவரே விரும்பி கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, அவருடைய மன விருப்பங்கள் நிறைவேறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அவருடைய ஆலோசனைகள் ஆண்டவர் நிறைவேறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.